முதல்ல நரனுக்கு நன்றி சொல்லணும். நரனுக்கு நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சாகித்ய அகாடமிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஆக்சுவலாக அவன் 2010லேருந்து எனக்கு ஃப்ரெண்டு. அதனால் அந்த உரிமையில் சில விஷயங்களை சொல்லிடுறேன். ஏதாவது நமக்கு வெளியில் வந்த இந்த கவிஞர்கள் படைப்பாளிகளை பற்றி ஒரு கூட்டம் வை அப்படின்னு நல்ல வேலையாக இந்த 3 பேரும் ஒருத்தர் விருது வாங்கி மீதி 2 பேர் பட்டியலில் இருந்தனால மறுபடியும் இந்த கதவுகள் திறக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வெளியீட்டுக்கு மட்டும்தான் திறந்திருப்பாங்க இந்த ரூமுன்னு எனக்கு ஒரு இது. ஏன்னா எங்கேருந்து தான் இந்த மாதிரி இடத்த பிடிப்பான்னு தெரியாது. இங்கே ஒரு இடத்த பிடிச்சிருப்பான். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா நான் அங்கே பலமுறை போயிருக்கேன். அந்த ரூம் நான் பார்த்ததே கிடையாது. அங்கே போய்ட்டு அப்படியே வரிசையாக உள்ளே போய் கடைசியாக கொண்டு வந்து போய் விட்டாங்க. இந்த பக்கம் இப்படி ஒரு ரூமாடா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இடமும் எனக்கு புதுசாக தான் இருந்திருக்கு. எத்தனையோ முறை டிபிக்கு வந்துட்டு போயிருக்கோம். முதல் முறையாக வந்து வெளியீடு இல்லாமல், அது சரவணச்சந்திரன் சொன்ன மாதிரி பாராட்டு அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு கலந்துரையாடலாக இது ரூம் ஓப்பன் பண்ணதுக்கு நன்றி நரனுக்கு. அப்புறம் விருது பெற்ற, விருது பெறக்கூடிய, இல்லை விருதுக்கு பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். எழுதுகிற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தான். அது விருதுகள் குறித்து எனக்கு வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. கிடைக்காதனால இல்லாமல் இல்லை, பெருசாக கிடையாது. சரவணச்சந்திரன் சொல்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் கடந்து நம்ம எழுதிக்கிட்டே தான் இருக்கணுன்றது தான் என்னுடைய இது. சில பேர் விருது வாங்கின பிறகு அப்படியே டம்ப் ஆகிடுவாங்க. அப்புறம் இன்னொரு பெருமையாக சொல்லிக்கணும், லோகேஷோடைய புத்தகத்தை நான் தான் வெளியிட்டேன். அதனால் இந்த பெருமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு அவனை லோகேஷ் பார்த்துட்டு நான் பேசும்போது நான் தானே புக்கு வெளியிட்டேன்னு அவன் முழிக்கிறான். ஆ ஆமாம்ல அப்படின்றான். நீங்கள் படிச்சிட்டிங்களா? ஏன்டா வெளியிட்டுறவன் படிக்கக்கூடாதா, நான் படிச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அந்த கதைகள் பற்றி நான் அவங்களோட லாங்குவேஜ், குறிப்பாக அவனோட லாங்குவேஜ் பற்றி நான் பேசியிருந்தேன். நான் இப்போ முத்துராசாவுடைய இதுக்கு வந்திருக்கோம். முத்துராசா என்கிட்ட கேட்கும்போது நான் சொன்னேன், உன்னுடைய 4 புத்தகத்தில் எந்த புத்தகம்னாலும் நான் பேசுகிறேன், நான் 4 புத்தகத்தையும் வாசிட்டேன், மீதி ஆட்களை நீ முதல்ல ஃபிக்ஸ் பண்ணு. ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்குது, இல்லாமல் இருக்கலாம், டேட்டு கிடைக்காம இருக்கலாம். நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டு வா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சனிக்கிழமை தானே நான் வரேன், காலையில் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் எனக்கு ஈத்து வந்திருக்கு. ஈத்தை பற்றி அந்த ஒட்டுமொத்த அதில் 9 கதைகள், ஒவ்வொரு கதையை பற்றி பேசினா கண்டிப்பாக டைம் இருக்காது. ரொம்ப சரவணச்சந்திரன் 4 நிமிஷம் கொடுத்து கரெக்டாக அதுக்கு முன்னாடியே 5 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிட்டாப்புல. நான் ஒரு 10 நிமிடம் மட்டும் எடுத்துக்கிறேன். நான் மொத்த அந்த கதைகளை பற்றியான ஒரு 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 சித்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். எப்படின்னா, நம்ம ஒரு பெரிய லாங் வெளியூருக்கோ, அதை சென்னையிலேருந்து மதுரைக்கோ அல்லது ராமநாதபுரத்துக்கோ திருநெல்வேலிக்கோ பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சென்னை மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து அங்கே போனீங்கன்னா ஒரு கொட்டாம்பட்டின்னு ஒரு இப்போ அது ஃபேமஸ் ஆகிடுச்சு. கொட்டாம்பட்டின்னு ஒரு ஊர் பேரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது என்ன இப்படி ஊர் பேர் இப்படி வச்சிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி. இந்த விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், கல்லுப்பட்டி டீ கல் என்னடா ஊருக்குள்ளே இன்ச்சில் வச்சுருக்கீங்கன்ற மாதிரி. அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான ஒரு ஊராக இருக்கும் அது. ஆனால் அந்த நீங்கள் இன்னும் இதில் வந்து பேருந்து பயணம் வந்து ரொம்ப சரியாக இருக்கும் இந்த நான் சொல்கிற உதாரணத்தில். ஏன்னா அந்த ஊர்லேருந்து இறங்கி உள்ள ஒரு 3 கிலோமீட்டரோ அல்லது 7 கிலோமீட்டரோ உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு போவாங்க. அது ஷேர் ஆட்டோலையோ சைக்கிள்லேயோ அல்லது டூ வீலர்லேயோ அல்லது நடந்தோ, ஆரம்ப காலகட்டத்தில் மாட்டு வண்டி சாத்தியோ நடந்து போவாங்க. அந்த அந்த இந்த பிரதான சாலையிலேருந்து கொஞ்சம் விலகி உள்ளே இருக்கிற ஊரை பற்றி, அந்த நிலத்தை பற்றி எழுதுறதான் முத்துராசாவுடைய கதைகள் எல்லாமே. அநேகமான கதைகள் எல்லாமே அந்த மாதிரியான உள்ளே தள்ளி இருக்கக்கூடிய அந்த ஊர்களை பற்றி, அந்த அங்கே இருந்து அவங்க அந்த பிரதான சாலைக்கு அடையிறதுக்கே கொஞ்சம் நேரம் அடத்து அல்லது ஏதாவது ஒரு வண்டி கட்டிட்டு தான் அவங்க வர முடியுது. இதில் சரியான உதாரணத்தை சொல்லணும்னா நான் கடைசி கதையை, அந்த கதையின் பேர் வந்து கொட்டாங்குளத்தான், அந்த கதையை நம்ம உதாரணமாக சொல்லலாம். அநேக கதைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படியான ஒரு உள்ள தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஊரை பற்றியான அந்த நிலம் சார்ந்த விஷயம் இதனுடைய இருக்குது. அப்புறம் வந்து கதை மாந்தர்கள் அவர் எப்படி பயன்படுத்துகிறார், எப்படி அறிமுகப்படுத்துகிறாருன்னா, அந்த நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலோ அல்லது விவசாயமோ அல்லது வேளாண்மையோ அல்லது பொம்மைகள் செய்ததோ கலைக்கூத்தாடியோ, அந்த மண் சார்ந்து இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு தொழில் முறை காமிச்சு அதில் கதாபாத்திரங்களை உருவாக்குறாரு. தனித்துவமாக கதாபாத்திரங்களோட தனித்தன்மை என்ன அப்படின்றலாம் நமக்கு எந்த இடமும் நமக்கு எந்த சித்திரத்தையும் காமிக்க மாட்டாரு. ஆனால் ஒட்டுமொத்த அந்த ஊருடைய மனநிலை, இந்த கதைகளுக்கு வரக்கூடிய அந்த கதை மாந்தர்களுடைய வெளிப்பாட்டு தன்மை அல்லது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறாங்கன்ற தன்மையை அவர் அந்த நிலத்தின் வழியாகவே மேக்சிமம் சொல்கிறாரு. இது ஒன்று. அப்புறம் இப்போ சமீபத்தில் எழுதக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மரணம், நோய்மை, அப்புறம் மனப்பிறழ்வு, இதுவும் இவர் கதையில் அதிகமாக இயங்குது. அப்புறம் சில கதைகளை வந்து நேரடியான அரசியல், அந்த அரசியல் தன்மைனா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தொல்லிருள் அப்படின்ற முதல் கதையில் என்னவா இருக்குன்னா, ஒரு மலைவாழ் மக்களை பற்றி எழுதுறாரு. அவங்களுக்கு செல்ஃபோன்லாம் வாங்கிடுறாங்க, செல்ஃபோன்லாம் தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. ஆனால் அந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கிடையாது. அவங்க அந்த செல்ஃபோனுக்கான சார்ஜ் எங்கே எடுக்கிறாங்கன்னா டவுனுக்கு வரும்போது அல்லது கொஞ்சம் இந்த நான் சொன்ன மாதிரி பிரதான சாலையில் இருக்கக்கூடிய டீ கடையிலையோ இல்லை வேறு மாதிரியான கடைகள்லையோ அவங்க அந்த சார்ஜ் ஏற்றிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கு தரப்படலை. அப்புறம் ஒரு சமூக அமைப்பினர் வந்து கரண்ட் கொடுக்குறாங்க வர்றாங்க. இப்படி நேரடியாக இருக்கக்கூடிய கதை, நேரடியாக அரசியல் தன்மையை சொல்கிறக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் இன்னமும் அந்த ஓட்டுக்காக கூட அந்த பக்கம் திரும்பாத அரசியல்வாதிகளாக அரசு இயந்திரங்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. இன்னொரு இடத்துல பொம்மைன்ற ஒரு கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பு உள்ள ஒரு ஏரிக்கரை, அந்த ஏரியில் வந்து தன்னுடைய குழந்தையை இழந்துடுறாங்க. அவங்க அந்த அங்கே இருக்கிற மண் எடுத்து அந்த திருவிழாவுக்கு பொம்மை செய்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமாக முத்துராசாவுக்கு சொல்லணும்னா, அந்த கோபுரத்துக்கு இணையாக வந்து முதல்ல அந்த கதையை ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவார், கோபுரத்துக்கு இணையாக வந்து கைகள், கண்கள், உடல், தலை அப்படின்னு குமிச்சு வச்சிருப்பட்டிருக்காங்கன்ற ஒரு சித்திரத்தை நமக்கு ஒரு அதிர்ச்சியான சித்திரத்தை கொடுத்து தான் உள்ளே கொண்டு போகிறாரு. அப்புறம் அது பார்த்தோம்னா அது பொம்மை, அந்த நேர்த்திக்கடைக்காக பொம்மை செஞ்சு குழந்தை இல்லாதவங்க குழந்தை பொம்மை செஞ்சு இந்த மாதிரி கன்றாங்க. அப்போ அதில் என்ன வருதுன்னா, ஒரு லைன் என்ன வருதுன்னா, அப்படி போகிற போக்கில் சொல்கிற இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முறையும் நான் இந்த முறை தான் கடைசியாக பொம்மை செய்யணும், இப்போ தான் மண் வந்து கிடைக்குது, இதுக்கப்புறம் கிடைக்காது, இந்த ஈரப்பதமான மண் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற மாதிரி ஒரு லைன் சொல்லிட்டு போயிறாரு.
அதாவது இதுக்கு நடுவில் டன் கணக்கில் எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த லாரிகள், கண்டெய்னர் பற்றி ஒரு லைன் வந்துட்டு போகுது. அப்போ அந்த மண் அள்ளக்கூடிய மண்ணை வந்து எந்த ஈவு இறக்கலாமல் அள்ளிட்டு போகக்கூடிய அந்த தன்மையை வந்து அவர் ஒரு முகமாக காமிக்கிறார். இது வந்து நேரடியாக சொல்லக்கூடிய அரசியலாக இருக்குது. அதே போல் திசை, கொட்டாங்குளத்தான்ற மாதிரியான இரண்டு கதைகளையும் பார்த்தீங்கன்னா நகரமயமாக்கல் மூலமாக கிராமத்தில் எந்தவித தொழிலும் இல்லை, எந்தவித விவசாயமும் கிடையாது. ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே திரும்பி வந்துடுறாங்க. விடாப்பிடியாக பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல சில பேர், நான் இந்த ஊரில் தான் இருப்பேன், இந்த ஊரில் தான் வளர்ந்தேன், எனக்கு முன்னோர்களுடைய பெருமை ஒன்று இருக்குது, இந்த ஊரை உருவாக்குறது எங்கள் தாத்தன் தான், என் பூட்டன் தான், அதனால் இந்த ஊரை விட்டு வரமாட்டேன், இந்த ஊருக்குள்ளே தான் இருப்பேன், சாவேன் அப்படின்ற அந்த விடாப்பிடியாக பிடிச்சிட்டு அந்த வேர் மாதிரி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை காமிப்பது வழியாக ஒரு விதமான தன்மையை அவர் தராரு. இரண்டு கதைகள்ல அந்த மாதிரி தராரு. திசையும் இருக்கட்டும், கொட்டாங்குளத்தானும் இருக்கட்டும், அவங்க அந்த ஊரை விட்டு மாறவே மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளும் இந்த கதையிலே அவரே காமிக்கிறார். அதாவது அதை நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற நிலைமை அதுதான். உள்ள நீ ஊருக்குள்ளே இருக்கிற ஊர்லேயே பொழப்பு நடத்திக்கிறான்னா என்ன பொழப்பு நடத்துவேன், என்ன இது பண்ணுவேன்னு. இப்போ அதில் வந்து ரெண்டு மாடோட கடைசியில் இவர் வந்து ஒரு மாதிரி நிர்கதியற்ற ஒரு நிலைமைக்கு தான் கொண்டு வராப்புல அந்த கடைசி கதையில். அப்போது இது கூப்பிட்டா கூட வரக்கூடிய குரலுக்கு யாருமே கிடையாது அந்த ஊரில். அப்போ அந்த ஊரை பிடிச்சிட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியோடு தான் அவர் வைக்கிறாரு. அப்புறம் எனக்கு இதுக்கப்புறம் ஒப்பாரி பாடல் வழியாகவே அந்த குறவலன்ற ஒரு இரு பெண்களுக்குமான ஒரு இணக்கத்தை, ஒரு நட்பை வந்து ஒரு குறவலன்னு ஒரு கதை வந்து ஒப்பாரி பாடல் வழியாகவே சொல்லிட்டு போகிறாரு. அது நல்லா இருக்குது அது. ஆனால் அதில் கடைசியாக எனக்கு என்னுடைய இதில் அது என்ன சொல்ல வந்தாருன்னு தெரியல. நான் தான் அந்த நாகப்பழம் நாகப்பழம்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு பெண்ணுடைய கணவர் வந்து பின்னாடியே அவர் துரத்திட்டு வர்றாரு. அந்த நாகப்பழம் என்னன்றது அந்த நானும் அந்த பாடலை படித்து பார்த்தேன். இப்போது இளங்கோ கிருஷ்ணன் தான் சொன்னாங்க, அன்கான்சியஸாகவே அந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சிடுறாங்கன்னு அதிரூபனுடைய இதுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி அவன் அன்கான்சியஸாகவே சில இடத்துல அந்த ஒரு பூடகத்தன்மையை வச்சுருக்கானான்னு தெரியல. நானும் அந்த பாடலை திரும்பி திரும்பி வாசிச்சு பார்த்தேன், எனக்கு அது புரியல அந்த கதை மட்டும். ஆனால் அந்த கதையோட போக்கு எல்லாமே ரொம்ப அவ்வளோ அழகாக, அவ்வளோ தன்மை வாய்ந்ததாக, ஒரு இயல்பு தன்மையோட இல்லதாக இருக்குது. 9 கதைகளுமே இவன் வந்து உட்காந்து தினத்தந்தி படிச்சுட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்து எழுதுகிற மாதிரி எழுதாமல் உண்மையாகவே முடிஞ்ச அளவுக்கு அந்த சதையும் ரத்தத்தோட கொடுத்துருக்கான்னு என்னுடைய பார்வை இது இந்த சிறுகதையை பொறுத்த வரைக்கும். அப்புறம் கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து நெருப்பு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அடுத்த நாவலுக்குமே அவன் அடுத்த புத்தகத்துக்குமே கங்குன்னு பேர் வச்சானான்னு எனக்கு தெரியாது. தொடர்ந்து நெருப்பு பட்டு மட்டுமே வருது. அதாவது முதல் அந்த நான் சொன்ன முதல் கதையில் வந்து கண் பார்வை இழத்தல்னு ஒரு பையன் வந்து கண் பார்வை இழந்துடுறான். அதுக்கு காரணம் ஒரு பட்டாசு தீ, பட்டாசுடைய வெளிச்சமும் அந்த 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 சூடு வந்து அவன் கண் பார்வை இழக்க வைக்கிது. அதே போல் அதுக்கடுத்ததில் பாவை கூத்து பற்றி ஒன்று வருது. அந்த பாவை கூத்து என்ன ஆகுதுன்னா, ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க பையன் வந்து ரொம்ப கோபமாக அந்த தீயில அந்த பாவை கூத்து, அந்த பாவை வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் தீயில போட்டுறாப்புல. அதை பார்த்து திக்பிரமை அடைகிறாரு. இது இந்த மாதிரி அதாவது சில இடத்துல அந்த ஒரு எலி கதை ஒன்று, எலி பிடிக்கிற கதை ஒன்று வரும். சரி, அதை படிச்சுட்டு இருக்கும்போது நினச்சேன், சரி இதில் எப்படி அவன் நெருப்பு கொண்டு வரான்னு பார்ப்போம், ஒரு எலி பிடிக்கிறதுக்கு அந்த நெருப்பு மூட்டுவாங்களே அந்த மாதிரி எதாவது பண்ணுவான்னு பார்த்தா அந்த மாதிரி இல்லை, கேஸ் அடுப்பு கிட்ட கொண்டு போய் அந்த கதாபாத்திரத்தை நிற்க வச்சிடறான். கேஸ் அடுப்புனாலே நடுங்கிறாரு அப்படின்னு. அது ஸோ ஒரு கதை ரெண்டு கதையில் மட்டும் தான் அந்த நெருப்புன்றதே ஒன்றும் வரல. அது கூட நான் எனக்கு இரண்டாவது வாசிப்பில் தான் இதெல்லாமே கண்டுபிடிச்சேன். அது மூணாவது வாசிப்பில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா எங்கேயாவது உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு கனல் இருக்குமான்னு தெரியல எனக்கு. எல்லா கதைகளுமே கடைசியாக ஒரு அமராவதினு ஒரு கதை, அதில் பார்த்தீங்கன்னா பீடி நெருப்பு வந்து ஃபுல்லாக ஒரு பீடி கட்டை பொருத்தி மொத்தமாக கொளுத்தி வச்சு அவன் உடம்புல சூடு போட்டுக்கிறான். ஸோ இந்த நெருப்பு தொடர்ந்து வருது. சும்மா எழுத வரவங்களுக்கு அல்லது புதுசாக படம் எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஒரு ஃபயர் இருக்கணும் அப்படின்வாங்க. அந்த ஃபயர் முத்துராசாட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தான் அதை எடுத்துக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து எழுத வாழ்த்துக்கள். நன்றி.